வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே மிக முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம். இந்த சிரார்த்தம், திதி, தவசம் அப்படிங்கிறது மூணுமே ஒரே அர்த்தம்தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாள். அதனால் வந்து சிரார்த்தம், திதி, தவசம்னு சொல்லிடணும். மூணுமே ஒரே ஈவன் தான். அதனால் அது என்ன அப்படின்னாக்கா திதித்வயம். திதித்வயம்னாக்கா ஒரு சில மாதத்தில் வந்து முதல் நாளே இரண்டு திதிக்கு சிரார்த்தம் செய்யணும் அப்படின்னுட்டு சாஸ்திர விதியானது இருக்குது. அதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய தினம் தாங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த திதித்வயம் அப்படின்ற இந்த பதிவை வந்து முழுக்கவும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வருஷா வருஷம் தங்களது பித்ருக்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திதித்வயம்னா என்ன, அதை பற்றி தான் முழு விளக்கம். அதாவது தினந்தோறும் அன்றைய திதியானது இருபத்தி இரண்டு நாழிகை முப்பது வினாடி இருக்க வேண்டும். அப்படி மறுதினமானது இந்த இருபத்தி ரெண்டு நாழிகை முப்பது வினாடி இல்லாமல் இருபத்தி ரெண்டு நாழிகை இருக்குது, இருபத்தோரு நாழிகை முப்பது வினாடி இருக்குது அப்படின்னா முதல் நாளே அந்த மறுதினத்தில் இருக்கக்கூடிய அந்த திதியுடைய சிரார்த்தத்தை செய்ய வேண்டும்.
அதுதான் அப்போ வந்து மறுநாளைக்கு அந்த குறைவாக அந்த திதியானது இருந்தால் முதல் நாளே இந்த திதியில் தான் அனைவரும் வருஷா வருஷம் தங்களது பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு நம்ம தர்மசாஸ்திரத்தில் சொல்லிப்பட்டு சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதேபோல் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் முப்பதாம் நாள் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் Thithy Dvayam. இப்போ வந்து இன்றைக்கி வந்து என்னன்னாக்கா துவாதசி திதியும் திரையோதசி திதியும். ஏன்னா திரையோதசி திதி மறுநாள் வந்து ஒன்றரை மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் அன்றைக்கி வந்து பண்ணக்கூடாது, இருபத்தி ரெண்டு நாழிகை இல்லை. அதனால தான் முதல் நாளே பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையானது வந்திருக்கு. இதில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் சூரிய வம்சாவழிகள் வழியில், அதாவது சௌராரிமானக்காரர்களாக பிறந்தவர்கள் அவர்களுக்கு மட்டும் இன்றைய தினம் சிராத்த திதியானது Thithy Dvayam, அதாவது ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி மற்றும் திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களாக பிறந்த உங்களது அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி மற்றும் திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு இன்றுதான் பித்ருக்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவழிகளாக சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் Thithy Dvayam, அதாவது சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி மற்றும் திரையோதசி திதி. அதாவது சாந்திரமானக்காரர்களாக பிறந்த அனைவரது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி மற்றும் திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு இன்றுதான் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்ய வேண்டும். திரையோதசி திதியில் இறந்தவர்களுக்கு ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கண்டிப்பாக திரையோதசி திதி சிரார்த்தம் செய்யக்கூடாது. அப்படி மீறி செய்தீர்களேயானால் கண்டிப்பாக பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானது நிச்சயமாக கண்டிப்பாக வரும். ஆகவே அனைவரும் இந்த திதித்வயம் பதிவினை ஆரம்ப கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தமிழ் வருஷம் குரோதி வருஷம் முப்பதாம் நாள் ஆவணி மாதம் முப்பதாம் நாள் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.